உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சுதந்திரம் வந்தது திமுக தான் ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்கா?
நாற்பது சீட்டும் பாருங்க சார். நீங்க எவ்வளவு அதிருப்தியை சொன்னீங்க, மக்கள் பூரா கொந்தளிப்புல இருக்காங்க.
என்ன பிரயோஜனம் சார்? என்ன பிரயோஜனம்?
நீங்க தெருவெங்கும் எங்க பார்த்தாலும் திமுக திட்டுறாங்க.
சரி, என்ன பிரயோஜனம்?
நீங்க
என்ன பிரயோஜனம்? முப்பத்தெட்டு எடுத்து என்ன பிரயோஜனம்?
நாற்பது ஜெயிச்சாங்கன்னு சொல்றேன், என்ன பிரயோஜனம்னா என்ன அர்த்தம்?
நாற்பது எடுத்து அடுத்து கே
சரிவை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
நீங்க நீங்க ஒரு ஆ ஆமாங்கிறேன் சரிவு
நீங்க அப்புறம் நாற்பது பேர் எதுக்கு பார்லிமெண்ட் போறாங்க, வடை சாப்பிட போறாங்க, போண்டா சாப்பிட போறாங்கன்னா, ஏன் போண்டா டெல்லியில போய் தான் சாப்பிடணுமா?
ஒரு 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 உதாரணம் ஒரு சரி, சென்னையிலையும் சாப்பிட்றாங்க, டெல்லியிலையும் சாப்பிட்றாங்க, போதுமா?
இங்க சென்னையில சாப்பிட முடியாதா என்ன? சரி, ஆ T V Dhinakaran second place வந்திருக்காரு.
சரி சரி,
ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க.
ம் அதனால
நம்ம பின்னாடி வந்திருக்கோம். ஆனா அவங்களும் இருந்திருந்தா நம்ம ஜெயிச்சே ஜெயிச்சிருப்போம் போல தெரியுது.
ஒன்றும் ஒன்றும் கிழிக்க வேண்டாம், ஒரு ஆணியும் முடுங்க வேண்டாம்.
ஆதன் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு kovai sathyan அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் சத்யன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மதேஷ், சிறப்பாக நலமா இருக்கேன்.
கோயம்புத்தூர்ல திமுக நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் சார், அண்ணாமலை பாஜக முப்பத்தி மூணு பர்சன்ட் சார், அதிமுக திரு சிங்கை ராமச்சந்திரன் பதினேழு பர்சன்ட் சார்.
ம் ம் ம்
பதினேழு எங்க இருக்கு, முப்பத்தி மூணு எங்க இருக்கு, நாற்பத்தி ரெண்டு எங்க இருக்கு?
நாற்பத்தி ரெண்டு காசே கொடுக்காம வந்துருச்சு இல்லை?
ஏன் எப்படி சார்?
நாற்பத்தி ரெண்டு காசே கொடுக்காம வந்துருச்சு இல்லை? ஆயிரம் ரூபா ஓட்டுக்கு யாருமே வாங்கல.
நான் அதெல்லாம் கேட்கல. உங்க பர்சன்டேஜ் என்ன இது, உங்க பர்சன்டேஜ் ஏன் குறைஞ்சதுன்னு கேட்டா காசு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, அவங்க வீட்டு வீட்டுக்கு போய் காலில் விழுந்தாங்க, இதெல்லாம் நான் கேட்கல சார்.
எனக்கு திமுக நான் கேட்குறேன். நாற்பத் நான் நான் இல்லை நான் கேட்குறேன். நான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நான் இதையும் கேட்கணும்ல, இது என்ன கதையா இருக்கு?
இருங்க, முப்பத்தி மூணு பர்சன்ட் அண்ணாமலை காசு கொடுத்து வந்துச்சுன்றீங்களா?
ஆ
முப்பத்தி மூணு பர்சன்ட் அண்ணாமலை காசு கொடுத்து வந்துருச்சுன்றீங்களா
நான் எனக்கு திமுக தான் கணக்கு தெரியும். நான் திமுக தான் பேசுவேன்.
சார்? உங்களை முந்திட்டாங்க சார் பிஜேபி, கோயம்புத்தூர்லயே முந்திட்டாங்க சார்.
என்ன நீங்கள் சரி சார் இருந்துட்டு சரி சார் பார்ப்போம் சார், அடுத்து என்னன்னு பார்ப்போம் சார்.
ஆ
இதே சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கின வாக்கு கூட கம்மியாக தான் வாங்கியிருக்கிறார்.
எட்நூறு ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காரு அண்ணாமலை.
யார் யாரை முப்பத்தோரு பர்சன்ட் சிபி
இல்ல இல்ல எட்நூறு ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காரு அண்ணாமலை, கம்மியால வாங்கல சிபிஆருக்கு.
நான் ஒரு ஒரு பூத்தில் ஒரு ஓட்டோ முட்டை ஓட்டோ வாங்கியிருக்கிறாரு.
Right sir.
அப்படி அனலைஸ் பண்ணி நம்ம தப்பு கண்டுபிடிக்கணும்னா ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இழுக்கலாம் சார்.
இல்ல சிபிஆர் நீங்க இதுல எதுக்கு நீங்களா கொண்டு வந்தீங்க சார்? சிபிஆர் விட அதிகமா வாங்கியிருக்காரு அண்ணாமலை, எட்நூறு ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காரு.
இது சரி, அதே சிபிஆர் அதே அதே சிபிஆர் சரி எட்நூறா சரிசமமாக வாங்கிட்டாருன்னு சொல்லிக்கலாமா?
சரிசமா இல்ல, அதிகமாவே வாங்கிட்டாரு சார்.
சரி, அப்போ சிபிஆர் சொன்னார் வேலுமணியில் இருக்கிற வரைக்கும்
நான் கேட்கறது நாலு எழுபது எங்க, நாலு லட்சத்தி எழுபது எங்க ஓட்டு அண்ணாமலை வாங்கினது? ரெண்டரை லட்சம் சொச்சம் தான் வாங்கியிருக்கு அதிமுக. அதுதான் என்ன காரணம்னு நான் கேட்கிறேன்.
இருக்கட்டும் சார், அதுக்கு என்ன அதான் சொல்றேன், அந்த மாவட்ட செயலாளர்கள் பூத் வைஸாக அனலைஸ் பண்ணி என்னென்னு வந்து சொல்லுவாங்க. என்ன ஏது காரண காரியங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு காரண காரியங்கள் இருக்கும், அது சொல்ல போகிறாங்க.
கோயம்புத்தூர்ல எல்லாருமே அதிமுக எம்எல்ஏஸ் தானே, ஒரே ஒரு இடம் மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் வந்து பார்த்தீங்க, நீங்கள் தான் களத்தில் இருந்தீங்க.
ஒண்ணு இங்கே வீக் ஆயிட்டுமே சார். நான் வந்திருந்தேன், நான் அங்கதான் வந்திருந்தேன்.
வரவேற்பு இருந்துச்சா, எழுச்சி இருந்துச்சா இல்லையா மக்கள்கிட்ட?
ஐயா ஓட்டு போடல, அண்ணாமலைக்கு போய் போட்டிருக்காங்க.
இருந்துச்சா? அது மக்கள் அது மக்களை தான் நான் கேட்கணும்.
அண்ணாமலைக்கும் கணபதி ராஜ்குமாருக்கும் போட்டிருக்காங்க.
கணபதி ராஜ்குமார் காசே கொடுக்காம வாங்கிட்டாரான்னு கேட்டதுக்கு நீ இன்னும் பதில் சொல்ல.
நான் கேட்டேன், கணபதி ராஜ்குமார் காசே கொடுக்கலையே, திமுக காசே கொடுக்கலையேன்னு கேட்டேன்.
சரி,
அதை அந்த கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லாம அப்படியே அடுத்ததுக்கு போயிட்டீங்க.
ம் ம்
சொல்லுங்க, இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்கலையேன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். சரி, ஆமா ஆயிரம் ரூபா கொடுக்காம நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கிட்டேன்னு சொல்றேன், சரிங்கிறேன்.
ம் திரு eps அவர்கள் கொடுத்த பேட்டியை நான் முழுமையா பார்த்தேன்.
கணக்கு கணக்கு தேர்தல் கணக்கு எப்படி மாறுச்சுங்கிறதுக்கு இன்னும் தேர்தல் எங்க எங்க அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர் சொல்லுவார். அந்த கணக்கு அவருக்கு தெரியும். என்ன என்ன திரைக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
அவர் ஏற்கனவே கணக்க சொல்லிட்டாருங்க, பிஜேபி அதிமுகவும் ஒன்னா இருந்தா ஜெயிச்சிருப்போம் அப்படின்ட்டாரு.
அதிமுக வாங்கிய விழுக்குகள் எந்த இடத்துல வந்து குறைஞ்சது அதிகமானது அப்படிங்கிறதுக்கான கணக்கு அண்ணனுக்கு தெரியும், அது அவருக்கு தெரியும்.
அதை விட பெரிய கணக்கே அவர் சொல்லிட்டாரு.
ஆனா பத்திரிகைக்கு பத்திரிகை சொல்றதுக்கு முன்னாடி அண்ணன் கழக பொதுச்செயலாளர் பேசுவார், அதுக்கு சொல்லுவார்.
சார், திரு எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு இந்த கணக்கெல்லாம் இந்த கிரவுண்ட் லெவல் கணக்கு பக்காவா தெரியும்னு எனக்கும் தெரியும், எனக்குமே நல்லா தெரியும்.
ஆ தெரியும். ஆமா. ம் ம்
ஆனா அவர் தெளிவா ஒண்ணு சொல்லிட்டாரு, ரிசல்ட் முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருப்போம் ஒன்னா இருந்திருந்தா.
எதிர்ப்பு வாக்குகள் வந்து அறுவடை பண்ண வேண்டிய கூட்டணிகள் எதிர்ப்பு வாக்குகளை உடைச்சதுதான் காரணம். இதோட வெளிப்படை என்னத்தை சொல்றது இருக்கு?
உணர்ந்தீங்களா இல்லையா பிஜேபியை விட்டு நம்ம போனது தப்புன்னு?
ஆ நம்ம இங்க தப்பு, நானும் எதுக்கு உணரணும்? ஏன் வாக்கு வங்கியா போயிருக்கு இப்போ? அதிமுக வாக்கு வங்கி என்னவா இருக்கு?
ஜெயிக்கலையே,
என்ன ஜெயிக்கிறது விடுங்க சார். அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா என்ன திமுக தான் ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்கா?
அதானே வேணும். கடைசியா என்ன வேணும்?
சுதந்திரம் வந்தது திமுக தான் ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்கா?
நாற்பது சீட்டும் பாருங்க சார். நீங்க எவ்வளவு அதிருப்தியை சொன்னீங்க, மக்கள் பூரா கொந்தளிப்புல இருக்காங்க.
என்ன பிரயோஜனம் சார்? என்ன பிரயோஜனம்?
நீங்க தெருவெங்கும் எங்க பார்த்தாலும் திமுகவை திட்டுறாங்க.
சரி, என்ன பிரயோஜனம்?
நீங்க
என்ன பிரயோஜனம்?
பாருங்க, நாற்பது ஜெயிச்சாங்கன்னு சொல்றேன், என்ன பிரயோஜனம்னா என்ன அர்த்தம் இது?
முப்பத்தெட்டு எடுத்து என்ன பிரயோஜனம்? நாற்பது எடுத்து அடுத்து கேட்கணுமா கேட்கணும் கேட்கணுமா கூடாதா?
உங்களுக்கு ஒரு மூணு பேர் நாலு பேர் ஜெயிச்சிருந்தா என்ன பிரயோஜனம்?
இல்லை நான் கேட்கிறேன். இல்லை என்ன நான் என்ன கேட்கிறேன்?
அதையே நான் கேட்டிருக்கலாம்ல.
பிரயோஜனத்துக்கு நான் முடிவு சொல்லிட்டேன் ஏற்கனவே.
ம்
முப்பத்தேழு நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சு என்ன பண்ணோங்கிறதையும் சொல்லியாச்சு. முப்பத்தெட்டு வச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு சாதனைன்னு சொல்ல முடிஞ்சு. இப்போ நாற்பது வச்சு என்ன பிரயோஜனம்? நாற்பது வச்சு பிரயோஜனம் சொல்லட்டுமா இப்போ?
சார், அது செகண்டரி சார், பிரைமரி வாங்க சார்.
இந்த சொல்ல சொல்ல விடுங்க. அது என்ன சார் ஜெயிச்ச அப்புறம் என்ன சார் பிரயோஜனம்?
முதல்ல பிரைமரி உங்களால
போய் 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 நாடாளுமன்றத்துல கேண்டீன்ல வடை சுண்டல் சாப்பிட்டு வந்து நாடாளுமன்றம் தூங்குறது தானா?
இதெல்லாம் அபத்தம், இதெல்லாம் இதெல்லாம் அபத்தம். அவங்க மக்களை ஏத்துக்கிட்டு ஓட்டு ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்போ நாற்பது நாற்பது ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்னு கேட்டா அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க சார்.
அவங்களுக்கு மக்கள் ஏத்துக்கிட்டு ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட் போக போறாங்க எல்லாரும்.
பார்லிமெண்ட் போய் என்ன சார் பிரயோஜனம்?
அதெல்லாம் வந்து சார், நீங்க என்னத்துக்கு நீங்க என்னத்துக்கு போயிருப்பீங்களோ அதுக்கு தான் அவங்களும் போறாங்க இப்போ.
என்ன நாங்க போனது காவிரி மேலாண்மை ஆணையம்னு ஆதாரம் வச்சிருக்கிறோம். அவங்க போனதுக்கு ஒரு ஆதாரம் சொல்லுங்க.
ரைட்டு, இப்பவுமே அவங்க
சரிங்க விடுங்க. stalin னால சொல்ல முடியல, மாதேஷ் சொல்லட்டும். இந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்களே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலு வரைக்கும் இவர்கள் செய்த சாதனை இதுதான் அப்படின்னு தூக்கி இங்க அடிக்க பார்க்கலாம். இப்போ இப்போ போடுங்க, தூக்கி டேபிள போடுங்க. இந்த பாருங்க சத்தியம் சார், இந்தாங்க சாதனை அப்படின்னு போடுங்க பார்க்கலாம்.
நம்ம கீழே விழுந்தாலும் நமக்கு வந்து இன்னமுமே கீழே விழுந்துட்டோம், எழுந்து எழுந்திருக்க நம்ம என்னவோ முயற்சி பண்ணுவோம்.
stalin னால முடியல, stalin னால முடியல. அதாவது நான் என்ன சொல்றேன், என்ன அதை தான் உண்மை, அதான் வரலாறு, அதான் வரலாறு.
அதுக்குள்ள ஜெயிச்சவங்களை நம்ம என்ன சொல்றோம், போய் மட்டும் என்ன பிரயோஜனம் அப்படின்னா என்ன அர்த்தம் இது?
ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு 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 உதாரணம் சொல்றேன் சார், ஒரு உதாரணம்.
ஜெயிச்சிட்டாங்க சார், இந்த தோல்வியை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அந்த பக்குவம் நமக்கு வேணும்ல, தலைவணங்கி ஏற்றுக்கணும், இதுல இருந்து நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு நினைங்க.
சரி சார், அதெல்லாம் நாங்க நினைக்காததுக்கான வேலைகள் நடந்திருக்கு. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நீட் குளறுபடி உடனே காங்கிரஸ் போர்க்கொடி தூக்கிருச்சு. நீட் வேணாம்னு காங்கிரஸ் சொல்லுச்சு. என்ன மாறன், தயாநிதி மாறன் வந்து என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நீட் தேர்வு இல்லாமல் மாணவர்கள் பரீட்சை எழுதணும்னாரு. இதே அந்த கட்சியோட தலைவர் தான் நாங்க அதிகாரத்துக்கு வந்து ஒரு கையெழுத்துல போகும்னாரு.
ம்
அப்புறம் ஒரு ஐம்பது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கணும், எழுபத்தஞ்சு லட்சம் பேர் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி மாநாட்டில் குப்பத்தொடி தூக்கிட்டு போனாங்க. அப்புறம் நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம் அப்படின்னு இன்னைக்கு திமுகவுக்கு சேர்த்து காங்கிரஸ் குரல் கொடுக்குது.
ம் ம் ஆமா ஆமா.
இதுதானே சார் வரலாறு, இப்ப நடக்கிற வரலாறு தானே. நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருந்தீங்கல்ல, அப்போ நீட் நடந்துச்சு இல்ல?
ம்
எந்த காங்கிரஸ் ஆளுகிற மாநிலத்துல நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டாங்க?
சரி.
எந்த காங்கிரஸ் ஆளுகிற மாநிலத்துல வந்து நீட் வேண்டாம்னு சொன்னாங்க?
ம் ம்
அப்படி என்னத்தை நீங்க அறுத்து தள்ளிட்டீங்க? இப்ப நாற்பது பேர் என்னத்தை பண்ண போறீங்கன்னு தான் கேள்வி.
உங்க பிரச்சாரம் சுத்தமா எடுபடல அப்படின்றத நீங்க ஒத்துக்க மறுக்கிறீங்க.
பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன், பிரச்சார வழியை வேணா மாத்திக்கிறேன்.
ஆஹ் இல்ல, மாத்திக்கிறதும் மாத்திக்காததும் உங்க விருப்பம்.
ஆனா சொல்றது உண்மையா இல்லையா?
பட் நீங்க சரிவை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
நான் மாத்திக்கிறேன் சார். இவன் நீங்க நீங்க ஒரு ஆ ஆமாங்கிறேன் சரிவு
நீங்க அப்புறம் நாற்பது பேர் எதுக்கு பார்லிமெண்ட் போறாங்க, வடை சாப்பிட போறாங்க, போண்டா சாப்பிட போறாங்கன்னா, ஏன் போண்டா டெல்லியில போய் தான் சாப்பிடணுமா?
ஒரு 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 உதாரணம் ஒரு சரி, சென்னையிலையும் சாப்பிட்றாங்க, டெல்லியிலையும் சாப்பிட்றாங்க, போமா?
இங்க சென்னையில சாப்பிட முடியாதா என்ன? சரி, ஆ
உங்களுக்காக வேணா, உங்களுக்கு உண்மையில அதுல வருத்தமா இருந்து சென்னையில சாப்பிடாம டெல்லி சாப்பிட்றாங்கன்னு வருத்தமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, சென்னையிலையும் சாப்பிடுவாங்க, டெல்லியிலும் போய் சாப்பிட்டு தான் தூங்க போறாங்க.
ம் இந்த வீழ்ச்சிக்கு காரணம் உங்களோடு இருந்த சகாக்கள் எல்லாம் இப்ப சொல்றாங்க, எல்லாரும் ஒண்ணு சேரணும், தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதேன்றாங்க.
ம்
ஓபிஎஸ் எந்த தியாகத்தையும் செய்ய நான் தயாரா இருக்கேன், மறுபடியும் அதிமுக மீ மீண்டெழுந்து வர வேண்டும்ன்றாரு. புகழேந்தி அவர் சொல்றாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் eps கொஞ்சம் யோசிச்சாருன்னா நல்லா இருக்கும், அது உண்மையாவே இதெல்லாம் மாறிடும், அதிமுக மறுபடியும் புத்துயிர் பெற்று விடும்ன்றாரு.
மாதேஷ், நீங்க தான் மசாலாக்கு ட்ரை பண்றீங்கன்னு தெரியுது.
நான் ஒரு மசாலாவுக்கும் ட்ரை பண்ணல, எல்லாம் உங்களோட இருந்தவங்க சார், எல்லாம் தாய் தாயின் பிள்ளைகள் இவங்கெல்லாம்.
நான் வந்து இங்க பாருங்க, அதான் சார், தனியா போய் பாஜகவோட கூட்டணி போட்டு தேர்தல் களம் கண்டாச்சு. அவர் வாழ்க்கை என்னன்னு அவர் பார்த்துட்டு போயாச்சு இல்ல, அப்புறம் என்ன?
ம் ம் பட் அவங்கெல்லாம் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க.
யாரு?
டிடிவி தினகரன் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காரு.
சரி, அதனால
திரு ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க.
ம் அதனால
நம்ம பின்னாடி வந்திருக்கோம். ஆனா அவங்களும் இருந்திருந்தா நம்ம ஜெயிச்சே ஜெயிச்சிருப்போம் போல தெரியுதே.
ஒன்னும் ஒன்றும் கிழிக்க வேண்டாம், ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம். என்ன எப்படா அஇஅதிமுக போட்டு பார்க்கலாம்னு சொல்ற துரோகிகளுக்கெல்லாம் இடம் இல்லைங்கிறத தெளிவான விளக்கம். புகழேந்தில யாருங்க? நானும் சரி நாகரிக வராரே தாண்ட வேண்டாம்னு பாக்குறேன், கிழிச்சான் அந்த ஆளு.
அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை போட்டிருக்காங்க இப்போ. ஒருமையில வேண்டாங்க, ஒருமையில வேண்டாம், ஆஹ் ஒருமையில வேண்டாம்.
அப்புறம் அதான் சொன்னேன் நானும் வேண்டாம், நாகரிக வர வரைய தாண்ட வேண்டாம்னு பாக்குறேன்.
இல்ல, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி கே சி பழனிசாமியும் ஜேசிடி பிரபாகரும், ஜேசிடி பிரபா யாரு
ஏங்க இங்க அதிமுக கே சி பழனிசாமி பக்கா போர் டுவெண்ட்டிங்க. கே சி பழனிசாமி பக்கா போர் டுவெண்ட்டி ஆதாரம் கொடுக்காங்க.
தப்பா? நான் அனுமதிக்க மாட்டேன். அவரு அவரு ஆனா நான் இதை இதை நான் இதை நீங்க வார்த்தையை திரும்ப பாருங்க, தப்பு அதெல்லாம் வந்து இல்ல இந்த பாருங்க, அவர் அவரும் அவரும் மதிக்கக்கூடியவர்.
நீங்க அனுமதிங்க. இங்க பாருங்க, நான் நான் இதுக்கு இதுக்கு என் மேல இங்க பாருங்க, இதுக்கு என் மேல இதுக்கு என் மேல கேஸ் போடல, நான் சந்திக்கிறேன். இங்க பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட, நான் என்னன்னு சொல்றேன் இருங்க, நான் கேட்கறேன், நான் சொல்றேன் கேளுங்க.
நான் உங்களை மதிச்சு பேட்டியை ஒளிபரப்புறேன்னா
ஆமாங்க, உணர்வு இருக்குங்க, இது எங்க இயக்கங்க.
எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதிங்க, எம்ஜிஆர் பக்கத்துல நீங்க உட்காந்தீங்களா?
ஆமா, எங்க அதுக்காக அதுக்காக ஃப்ராடு பண்ணலங்கிறீங்களா? நான் சொல்றேன் என்ன ஃப்ராடுன்னு சார்.
நீங்க எம்ஜிஆர் அரசியல்ல இருக்கும்போது நீங்க அப்பதான் பிறந்திருப்பீங்களா என்ன எனக்கு தெரியல.
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்க அப்பா எங்க அப்பா யாருன்னு தெரியுமா மாதேஷ் உங்களுக்கு?
ஆனா அவர் பக்கத்துல உட்கார்ந்தவர் அவரு. தெரியும் தெரியும் உங்க அப்பாவுடைய வரலாறு, பழைய பெரிய வரலாறு உங்க அப்பாவை பற்றி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கீங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க.
யாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர்னு சொல்லி பொதுச் செயலாளர் கீழே கே சி பழனிசாமின்னு கையெழுத்து போட்டு ஆன்லைன்ல உறுப்பினர் அட்டையை வந்து இஷ்யூ பண்ண ஆளு. அப்ப அது பேர் ஃபோர் டுவெண்ட்டி வேலையெல்லாம் என்ன ஆகுது? அதுக்காக தான் பத்து நாள் ஜெயிலில் இருந்தாரு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இது வந்து எம்ஜிஆர் காலத்தால் பண்ற வேலையா அது? ஒரு ஒரு வாரமும் ஜூம் மீட்டிங் நடத்துறேன்னு சொல்லி ஒரு ஒரு இடத்துலையும் ஜூம் மீட்டிங் பண்றேன்னு சொல்லி அஇஅதிமுக பத்தி பேசி பேசுன்னு பேசி கட்சியை உடைக்கணும்னு சொல்லி கட்சியை பிரிக்கணும்னு சொல்லி பொதுச் செயலாளர் நான் தான் சொல்லி பேசினாலு.
அன்றைக்கு இன்றைக்கு எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படலாம்னு இருக்காங்க சார்.
அதனால அன்னைக்கு பண்ண அன்னைக்கு வந்து கட்சி கணக்கு தெரியலையா என்ன சார்?
இது என்ன சார் இது? இதெல்லாம் இதை
பதவி இருந்தா தான் நான் வந்து கட்சிக்கு வேலை செய்யறவங்க எல்லாம் கட்சியோட ஆட்களா?
அம்மையார் ஜெயலலிதாவை நெடுஞ்செழியன் காலத்துல, ஆர் எம் வீரப்பன் காலத்துல அவங்க எல்லாம் கடுமையா எதிர்த்தவங்க சார். அவங்களையெல்லாம் அம்மையார் ஜெயலலிதா அரவணைச்சாங்க சார்.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வரலாறு
வரலாறு எல்லாம் பேசாதீங்க. இப்ப நான் சமீபத்தில் நடந்த விஷயம் இப்ப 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 இங்க பாருங்க, கட்சிக்கு கட்சிக்கு துரோகம் செய்த ஆட்கள் எல்லாம் வந்து கட்சி ஆட்கள்னு சொல்லி பிம்பம் சொல்ற தயவு செஞ்சு நிறுத்திக்கலாம்.
இப்ப அதிமுக வரலாறு மீண்டும் திரும்ப திரும்ப வரணும்னா இந்த இதெல்லாம் மாறணும்ன்றாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்பி ஆயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் முதலமைச்சர் எடப்பாடியார் தான், அவர் தான் முதலமைச்சர். அப்பெல்லாம் கண்ணுக்கு தெரியாத முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் stalin தான் கண்ணுக்கு தெரியும்னு சொல்லி பையன் போய் பூங்கொத்து கொடுப்பானா? கேட்டா என்னோட தொகுதி வளர்ச்சிக்காக போய் பார்த்தேன் மானாமா. இந்த நாடகம் கட்டுக்கதை, இந்த இயக்கத்தை வந்து எப்படிலாம் துண்டாடலாம்னு சொல்லி இயக்கத்தோட கோவிலை வந்து எட்டி வச்சு காலை வச்சு உடச்சு சின்னாபனம் பண்ணி எந்த இயக்கத்தோட வேண்டாம் கூட்டணின்னு சொல்லி நம்ம அம்மாவை பத்தி கேவலமா பேசுறோம், நம்ம பேரறிஞர் அண்ணாவை பத்தி கேவலமா பேசுறோம்னு சொன்னா அவங்களோடைய கூட்டணி வைக்கிறேன்னு வெக்கமெல்லாம் போய் வச்சு போய் இண்டிபெண்டா நிக்கிறேன்னு வேற வச்சு இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் திருப்பி இவங்க சொல்றாங்க. ஏன் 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 பரவாயில்லங்க, அதனால என்ன இப்போ தோல்வி நிரந்தரம் இல்லை வெற்றி நிரந்தரம் இல்லை, எங்க தலைவர்களுக்கு நல்லா தெரியும்.
நம்ம தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கோமே சார். சார் பரவாயில்லன்னா எப்படி சார்? எத்தனை நாட்கள் இந்த தொண்டர்கள் இப்படியே சோர்வுலேயே இருப்பாங்க?
ஆமா, இருபத்தொன்னு வரைக்கும் தொடர் தோல்வி தான் இருந்தது. இருபத்தொன்னுக்கு அப்புறம் மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள் இப்படிதான் மீண்டு வரக்கான அறிகுறி தெரியுது, அங்கீகாரம் தெரியுது.
ம்
அதுக்காக தான் வாக்கு வங்கி உயர்ந்திருக்குன்னு முதலே சொன்னேன்.
ம்
இது இந்த இயக்கத்துக்கு எத்தனை பேர் கோடி முடிக்கிற ஒரு ஊரெல்லாம் கூடித்தான் இருக்கு.
இல்ல ஊர் கூடி எல்லாரும் தேர் இழுத்தா இந்த தேர் நல்லா ஃபாஸ்டா ஓடுன்றாங்க வேகம்.
இவங்க இழுத்தாதான் தேருங்கல்ல, அவங்க போய் என்ன தெழுக்கணுமோ அதை இழுக்க சொல்லுங்க, அவங்க வேலை என்னமோ அதை பார்க்க சொல்லுங்க.
ம்
உள்ளடி பண்ற வேலை. இந்த புகழேந்தி இழுந்தீங்க, யாருங்க புகழேந்தி? அஇஅதிமுக இருக்கும், அமமுக போய் சின்ன தாய் சின்னம்மா வாழ்க்கை அதிமுக வீட்டுக்கு போகணும்னு பேசினாலு. அடுத்து வந்து எடப்பாடி சேலத்துல மூணு நாள் நின்று காலில் விழுந்து என் கண்ணு முன்னாடி காலில் விழுந்தாரு.
யாரு புகழேந்தின்னு அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா கைதின் போது அவங்களுக்காக தன்னுடைய வீட்டையே சாட்சியமாக அது அதற்காக இது கொடுத்தவர், கேரண்டி கொடுத்தவர்.
என் பேரு என் பேரு என் பேரு அதுக்கு அதுக்காக அதுக்காக ஒரு லட்சம் பேர் இருக்கிறான் கொடுக்கறதுக்கு, யார் இல்லைன்னா இப்போ அது கொடுத்தாங்க இருக்கா கட்சி வந்து ஒழிக்கணும்னு வேலை பார்த்தா நல்லதும்பீங்களா நீங்க இப்போ?
நான் கட்சி அவருக்கு கொடுங்கன்னு எல்லாம் யாரும் அவரும் கேட்கல, எல்லாரும் ஒன்னா இருப்போன்றாரு சார்.
இல்ல இல்ல கட்சி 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 உடையருக்கு வந்து வேலை பார்க்குற ஆள் வந்து வந்தா சேர்த்துக்கணுமா இப்போ? ஏன் இவர் கொடுக்கலன்னா அம்மாவுக்கு வந்து அங்க என்னன்னு கொடுக்குற காசு இல்லையா அம்மாட்ட? இல்ல அம்மாட்ட கொடுக்குற ஆள் இல்லையா? நான் அது பெரிய தியாகமா? அது என்ன தியாகம்?
தியாகம் தானே சார் அது. அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதாவுக்கே இப்படி ஒரு இது உதவி செஞ்சிருக்காருல்ல.
விடுங்க, அம்மாவுக்கு உதவி செஞ்சாலும் அது தவறான வார்த்தை மதேஷ்.
சரி,
அவரு சசிகலாவுக்கு ஜால்ரா போட்டாரு, அப்ப என்ன நடந்துச்சு அது நடந்துச்சு. அம்மாவா கேட்கல, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் சிறுமைப்படுத்த வேண்டாம். அம்மாவா என் பூனந்தி போடுங்க அம்மாவா சொன்னாங்க, இதெல்லாம் வேண்டாம். இதே உள்ளடி வேலை பார்க்கறதுக்கு பதினெட்டு எம்எல்ஏயோட சேர்ந்து சின்ன தாய் புரட்சி தாய் டிடிவி தினகரன் தான் ஆகு அப்படின்னு, அதே டிடிவி தினகரனோட பதினெட்டு எம்எல்ஏ இருந்தவர் தான் தங்க தமிழ் செல்வன்.
நம்ம ஒண்ணும் இல்லை சார், நம்
இன்னைக்கு அதே தங்க தமிழ் செல்வன் தான் தோக்கடிச்சிருக்கா டிடிவியை. மூஞ்சி கொண்டு எங்க வச்சுப்பாங்கன்னு கேட்கணுமா கூடாதாப்பா?
குறைஞ இல்ல சார், குறைஞ்சபட்சம் நம்ம வந்து நம்ம ஒரு ஏதான ஒரு வெற்றியை ஒன்னு ரெண்டாவது ஜெயிச்சிருந்தா அவ்வளவு பேசு பொருளே எழுந்திருக்காது.
மாதேஷ் இங்க பாருங்க.
பிரச்சனை பெருசாயிடுச்சு. இப்போ என்னன்னா நாங்கெல்லாம் தாங்கி பிடிக்கணும் அதிமுகவை, நாங்க தாங்கி பிடிக்கலாம் மறுபடியும் என்ன அவ்வளவுதான் அது
ஆமா என்ன சொல்றேன், நீங்க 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 நீ நீங்க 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 சொன்னதுக்கு தான் நான் பதில் சொன்னேன், நானா வேற எதுவும் சொல்ல.
இல்லைங்க. இதுக்கு மேலேயும் நாங்க விட்டுறக்கூடாது, நாங்க தாங்கி பிடிக்க வரோன்றாங்க.
ஒன்றும் தாங்கவும் வேண்டாம், ஒன்றும் ஒன்றும் தாங்கவும் வேண்டாம், ஒன்றும் பிடிக்கவும் வேண்டாம் வேணாம்.
ஓபிஎஸ் எந்த தியாகத்தையும் செய்ய தயாருன்ட்டார் சார், தியாகத்தை செய்யறேன்ட்டார் ஓபிஎஸ்.
அவர் உடல்நிலையை பார்த்துக்க சொல்லுங்க, அவங்க குடும்பத்தை பார்த்துக்க சொல்லுங்க.
நானே இதோடு நிறுத்திக்கிறேன்.
சரி.
அவர் உடல்நிலையை பார்த்துட்டு அவர் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு என்ன அவர் சந்தோஷமா இருக்கட்டும்.
ம்.
இந்த அப்படியே பொக்கே போய் மோடியை பார்க்கறதுக்கு அப்படி போய் பின்னாடி நின்றுட்டு அவருக்கு வாழ்க்கையில் எதெல்லாம் முக்கியம்னு படுதோ அதை பண்ணிட்டோம். அவர் அதிமுக கட்சி நல்லா இருக்கு, என்ன இயக்கம் நல்லா இருக்கு, ஜாதி கட்சி கிடையாது.
ம்.
இந்த ஜாதி அடையாளத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அரசியல் பண்றதுக்கு இது வந்து ஜாதி கட்சி கிடையாது. இங்கே சாதாரண தொண்டனும் உழைச்சா மேலே வரலாம் அப்படிங்கிறதான். பதவி இருந்தால் தான் இங்கே வேலை செய்வேங்கிறவங்களுக்குலாம் இங்கே தேவையில்லை. அந்த கட்சியில அந்த கட்சியில இங்கே இடமும் கிடையாது.
ம்.
எடப்பாடியே தெளிவாக தான் இருக்காரு. யார் விசுவாசமா உண்மையாக கட்சிக்கு உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அங்கீகாரம். நீங்க கேட்டீங்க தேர்தல் லிஸ்ட் வந்ததுக்கான காரணமாக தான் உழைப்பவர்களுக்கான அங்கீகாரம் அடையாளம். அவங்க ஜெயிச்சாங்க தோத்தாங்கிறது வந்து அடுத்தது மீண்டு வரது எப்படி, திருப்பி அவங்களுக்கு எப்படி அங்கீகாரம் கொடுக்குறதுங்கிறது எங்க தலைவருக்கு தெரியும்.
ம்.
இந்த எதிரிகளோட உள்ளடி வேலை பார்க்குற பார்க்குற வேலைகளுக்குலாம் இங்கே ஆட்கள் தேவையில்லை. அது வேண்டவே வேண்டாம்.
ம்.